ஆட்டோ கேட்கல, அவர் என்ன சொல்றாருன்னு. குடு குடு குடுங்கிறதுல
ஆட்டோ போட்ட சவுண்டு கேட்கல.
சவுண்டே கேட்கலங்க.
ஆட்டோ போட்டோ இருங்க.
திரும்பி வந்து எல்லாரும் ஹரே கிருஷ்ணா எல்லா டெம்பிள் முடிச்சு எல்லாம் வாக்கிங் தான் இன்னைக்கு எல்லாமே, நோ பஸ். திருப்பி வந்து இங்க தான் வரும். பிரபுஜி இங்க தானே பிரபு, பலபத்ர பிரபு லஞ்ச் எங்க அரேஞ்ச்மெண்ட்? திருப்பி இங்க தான் வரும், லஞ்ச் சாப்பிடுறோம்.
பலபத்ர பிரபு
யாருக்காவது எங்கன்னா if you want any walking பண்ண முடியல அப்படின்னா ஃபைண்ட் அன் ஆட்டோ. அடுத்த இடம் எங்க போறேன்னு கேளுங்க கோஆர்டினேட்டரை, கரெக்டா நாங்க சொல்லிடுவோம். சரிங்களா? ஃபைன். ஸோ கொஞ்சம் கோஆர்டினேட்டர்லாம் கை தூக்குங்க.
நாங்க கிடையாது.
யாரெல்லாம் வாலண்டியர் பண்ண ஆசைப்படுறீங்களோ, பொறுப்பா கோஆர்டினேட் பண்றீங்களோ, ஒரு பத்து இருபது
கோஆர்டினேட்டர்ஸ்
ஹரே கிருஷ்ணா.
பேரை நான் வந்து பாத்துக்கிறதுக்கு என்னால முடியும், கை தூக்குங்க.
அவர்களே,
சேவாநிதி பிரபு இன்னைக்கு இன்னைக்கு சேவாநிதி பிரபுவோட ஹாப்பி பர்த்டே இல்ல, ஹாப்பி என்னப்பா அப்ப
உங்களை தான் எங்களை ஃபாலோ பண்ணுங்க. உங்களை நாங்க ஃபாலோ பண்றோம்.
ஜனா
கை தூக்கணும் தானே? யாரெல்லாம் இன்னைக்கு வந்து வெட்டிங் ஆனிவர்சரி கை தூக்குங்க. வேற யாரு?
தூக்குங்க.
பிரஜலட்சுமி. அப்படி யோசிக்குது பாருங்க அம்மா, ஏன் இல்லையா நீங்க இவ்வளவு யோசிக்கிறியாமா நீ? கை தூக்கு. பிளெஸிங் வாங்கி கொடுங்க, பிளெஸிங் வாங்கி கொடுங்கன்னா பிளெஸிங்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் வைகுண்டம் போகணுமா, இல்ல ஒன்னா இருந்து இங்கேயே சாகணுமா?
எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா.
நான் அதான் நினைச்சேன், பிளெஸிங்னா என்ன பிளெஸிங் கேட்பாங்க இவங்க. இங்கேயே லாக் ஆகி ஹிருதய கிரந்தி ஆகி பாகவதத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அடுத்த ஜென்மத்தை நான் தான் உனக்கு ஒய்ஃப், உனக்கு ஹஸ்பண்ட், அடுத்த ஜென்மம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அப்படி வேணுமா பிளெஸிங்? இல்ல கோலோகேரா கோலோகேரா பிரேமா தானா வேணுமா? சோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு வாலண்டியர், நான் ஒன் ஆஃப் the volunteer. ஏய் பேட்ச் எங்கப்பா பாய்ஸ்? எப்படி பாஷை பேச மாட்டீங்க? இவன் ஒரு volunteer, Akhil, Satish, Velmurugan, Balabhadra Prabhu overall volunteer head. அதுக்கப்புறம் வேற யாரு இருக்கீங்க? கை தூக்குங்க வாலண்டியர்லாம்.
ஹரே கிருஷ்ணா. இந்த இங்க வந்திருக்கிற இந்த வந்திருக்கிறதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் எட்டு இவரு தான்.
ஹரி
பால பாலா கிடையாது. எல்லாத்துக்கும் எட்டு இவர்
அசோக் பிரபு தான் ஹெட்டு.
சரி, இங்க பாருங்க பாருங்க, சரி, போலாம் வாங்க போலாம்.
தான். எல்லாத்துக்கும் எட்டு இவர் தான்.
தயவு செஞ்சு செப்பல் போட்டுக்கோங்க. காணவே காணுமே.
கரிகாலனி கல்லெல்லாம்
வெளியே இருக்கு மேடம், இருக்காங்க வெளியே. ஆ, அங்கேயே வெளியே லாக் இருக்கு, லாக் இருக்கு.
சொல்லிட்டு போங்க, ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு போனாதான் தெரியும். போட்டுங்க. எந்த கோயில் போயிட்டு இருக்கோம்னு கேட்டுக்கிறேன். அக்கா, கீழே எல்லாம் பார்த்து வாங்க. பஜனை பண்ணுங்கப்பா. நான் கொஞ்சம் முன்னாடி போய்க்கிறேன். போய்க்கிறேன், இருப்பா. வண்டிக்காரங்க வெயிட் பண்ணுங்க. முன்னாடி விட்டுட்டா சத்தம் கேட்கும் வீடியோல, ஒண்ணுமே கேட்க மாட்டேன்.
கோவிந்தா ஜெய ஜெய.
நான் ஃப்ரண்ட்ல போயிடுறேன். ஹரி போல் ஹரி போல். Excuse me.
அந்த விட்டு மெயின் ரோடு போனா போதும். சந்துக்குள்ள எல்லாம் லைவ் போட்டு.
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா, இப்ப எந்த கோயிலுக்கு போறோம்? எந்த கோயில் சொல்லுங்க?
தூரங்கா.
இப்போ துவாரகாதீஷ் கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
பேக்கோட அப்படியே எடுத்து வந்துருங்க.
எங்க விடுறது இல்லையாங்க பேக் எதுவும்.
அப்படியா?
அங்க எங்கன்னா ஒரு ஆள் நம்ம ஆளுங்க நின்று அங்க வச்சுக்கணுமா?
அப்படியா?
ஆ, வெளியே மொபைல் இருந்தா.
ஐயா.
ஐ, கோவில் வந்துருச்சு. கோவில் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கா. நம்ம கிருஷ்ணரோட கோவில். வீடியோல தெரியறதா பாருங்க. ஹரே கிருஷ்ணா. கோவிலுக்குள்ள மொபைல் கொண்டு போகக்கூடாது. என்ட்ரன்ஸ் வரைக்கும் நான் வீடியோ எடுக்கிறேன். குறுகலான தெருக்கள் தான் இங்க. அது வழியாக தான் நம்ம போகணும். சுற்றி சுற்றி நிறைய கோவில் இருக்கு. கோபுரம் தெரியறது பாருங்க.
கொஞ்சம் ஜல்தி ஜல்தி ரெடி ஆயிடா.
நாங்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இங்கிருந்து சுமார் நூற்றி தொண்ணூறு பேர் வந்திருக்கோம். ஒரு பெரிய டீம்.
ஸோ இன்னும் நிறைய பேர் வர வேண்டியது இருக்கு. இருக்கா? வந்துட்டே இருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, ஒருத்தர் எல்லாம் பிளாக தரிசனம் பண்ணிடுங்க. எவ்வளவு கிட்ட நான் கிட்ட வந்துச்சா கோயில்? இதுதான் கோயில். நம்ம ISKCON-ல இருக்கவே எல்லாமே ஈஸியா இருக்கும்.
கிருஷ்ணர் கோவில்.
வேற எங்கன்னா த துவாரகால, ஆஹ் என்னது ஆறு துவாரகால அங்கங்கன்னா போயிட்டீங்கன்னா தூரமா ஆட்டோ பிடிச்சிட்டு வரணும். இவ்வளவு கிட்ட பகவான் அமைச்சிருக்காரு பாருங்க. Hardly few meters. It's not a it's not a coincidence. It is not a miracle. It is the perfect plan by the Lord.
Mangala Aarti அங்க ஃபோர் தேர்ட்டி, இங்க சிக்ஸ் தேர்ட்டி. ரெண்டும் ஃபோர் தேர்ட்டி இருந்தா, ரெண்டும் சிக்ஸ் தேர்ட்டி இருந்தா என்ன ஆகும்? இங்கேயா அங்கேயா? இப்போ every day Mangala Aarti at four thirty at ISKCON temple. நிறைய பேர் யோசிப்பீங்க, என்ன பிரபு இவ்வளவு சின்ன ஹாலா இருக்கு? நீங்க அந்த மூணு ஆழ்வார் பத்தி கதை தெரியுமா உங்களுக்கு? ஆஹ் அந்த இடம் எவ்வளவு பெருசு? சின்ன இடம். ரைட் ரைட், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்ப எல்லாரும் ப்ராப்பர் ப்ராசஸ ஃபாலோ பண்ணுவோம். நம்ம தான் இங்க க்ரௌடு க்ரௌட் இருக்கு. ஸோ நம்ம நல்லா எஃபிஷியண்டா ப்ராப்பரா பண்ணணும்னா நல்லா இன்டெலிஜென்ட்டா யோசிக்கணும். ஒரு இடத்துல எல்லாரும் போக கூடாது. எனக்கு கூட்டம் இருக்கா, மொபைல் ஃபோன் கொடுத்துட்றேன். சப்பலா எல்லாரும் போய் சப்பல் ஒன்னா சப்பல் போறது இல்ல, ஒன்னா மொபைல்ல போய் லாக் ஆகுறது. நம்மளே எதுக்கு இங்க ஜாம் பண்ணணும்? Fine. So will act efficiently. It to go and come out darshan, it will not take more than sixty minutes. Very easy darshan compared to other places like Tirupati, Srirangam, Kanchi Varadaraja uh, temple.
Yes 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 yes.
Within sixty minutes, I can write and give you, it will be done. Provided you don't stay inside and do bhajan for a long time. ஓகேங்களா? எல்லாரும் உள்ள போற தர்ஷன் போற தர்ஷன் இங்க முடிச்சிட்டு திருப்பி இங்க தான் வெயிட், இங்க தான் பாயிண்ட் திருப்பியும். இந்த இந்த கடை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடை எக்ஸிட், அங்க ஒரு எக்ஸிட் இருக்கு, என்ட்ரி இருக்குல்ல, இங்க பாருங்க, கேட் டு என்ட்ரி இருக்கு இல்லையா? என்ட்ரில போறோம். எக்ஸிட் எப்படி வரும்? எக்ஸிட் எங்க இருக்கு?
One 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 one.
அதுக்கு பின்னாடி இருக்கு பாருங்க அப்படியே. Gate one is the exit. Exit கிட்ட all the volunteers will wait there. நீங்க வர்ற வரைக்கும் will wait, and from there will walk towards the Panchanada Tirtha, Samudra Narayana temple. Schedule படிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு புரியும் ஐட்டினரி. அதெல்லாம் கவர் பண்ணுவோம். டெம்பிள்ஸ் அதெல்லாம் கவர் பண்றதுக்கு மினிமம் ஒன் ஹவர் ஆகும். முடிச்சிட்டு அப்படியே இஸ்கான் போய் லஞ்ச் சாப்பிட்டுட்டு then rest for the day. So கொஞ்சம் கஷ்டப்படுங்க. இப்போ ரெஸ்ட் கொடுக்குறோம் இல்லையா? ரெஸ்ட் இருக்கு இல்லையா? ஏன்னா எப்படியும் one to four temple close தான். எல்லாம் கவர் இன்னைக்கு ஸ்கெடியூல் முடிஞ்சிடும் அப்போ பீஸ்ஃபுல்லா. ஓகேயா? Shall we proceed now?
Okay
ஸ்லோவா எல்லாரும் அந்த கேட் வழியா போலாம். அதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் you have the counters, different different counters.
sell counter and
வாங்க வாங்க வாங்க, கீழே மட்டும் போலாம். கோவிந்தா ஜய ஜய கோபால ஜய ஜய.
வந்துன்னா கேஷ் தான், மொபைல் பேக் அலௌடு இல்லை.
एक चाय का दे दे।
Radha Ramana Hari Govinda Jaya Jaya.
Radha Ramana Hari Govinda Jaya.
Hare Krishna, Hare Krishna.
தனித்தனியா தான் இருக்கு.
அங்கேயே இருந்தது செப்பல் ஸ்டாண்ட் எல்லாம் நம்ம வர்ற வழியிலேயே. செப்பல் வெளியில கூட விட்டுடலாம்.
செருப்பு விடாதீங்க யாருமே. நம்மள செருப்பு யாருமே விடாதீங்க, விடாதீங்க. செருப்பு கவுண்டர் இருக்கு. இங்க செருப்பு விடாதீங்க, செருப்பு விடாதீங்க, செருப்பு விடாதீங்க. ஹரே கிருஷ்ணா செருப்பு விட்டுறாதீங்க யாருமே. அங்க ஒரு பூத்து
எங்கப்பா எங்க கொடுக்கறது மொபைலா? மொபைல் என்ட்ரன்ஸ் வரைக்கும் போய் வீடியோ எடுத்துட்டு அப்புறம் மொபைல் மொபைல் கொடுத்துக்கலாம்.
थोड़ा भाषा नहीं आता हूँ। Hare Krishna, Hari bol. Please go immediately. There is no crowd. Shoes, chappals, mobile எல்லாம் கொடுத்துருங்க, சீக்கிரம் கொடுங்க. Please do it.
Thank you அண்ணா.
சொன்னேன் இங்கேயே.
மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama.